Ithu Namma Kitchenல இன்றைக்கி நம்ம வந்து Narthankai rasam பண்ண போகிறோம். இதுக்கு தக்காளி தேவையான அளவு, பச்சை மிளகாய் ஒரு 4-5 இதை கட் பண்ணி இதில் போட்டுங்க. ஒரு சிட்டிகை பெருங்காயம், வெல்லம் கொஞ்சம், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, இதுக்கு தேவையான கருவேப்பிலை, மஞ்சத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன். இதுக்கு இதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது, சாம்பார் பொடி இதெல்லாம் தேவை கிடையாது. இது காரத்துக்கு ஒண்டி வெறும் பச்சை மிளகாய் காரம் தான் இதுக்கு. இதுக்கு இப்போ வந்து நம்ம தண்ணி விட்டு இது நல்லா இந்த தக்காளி வேகிற வரைக்கும் கொதிக்க வைக்க போகிறோம். இது நல்லா கொதித்து தக்காளி வேகணும் இதில். அதுக்கு இடையில நம்ம நார்த்தங்காயை நல்லா ஜூஸ் வர மாதிரி புழிஞ்சு அதில் ஒரு சிட்டிகை உப்பை போட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த வேக வச்ச பருப்பு தண்ணியை விடுறோம். இதுக்கு துவரம் பருப்பு வேணாலும் வச்சுக்கலாம், பயத்தம் பருப்பு வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் நல்லா மசிச்சு வச்சுக்கணும். இதை வந்து இந்த நார்த்தங்காய் ரசத்துக்கு நம்ம விடணும். இப்போ சைட் பை செய்ய நம்ம இதில் கடுகு தாளிச்சுக்க போகிறோம். அதுக்கு நெய் விடுறோம். நெய் இருந்தால் நெய் தான் விடணுங்கிறதுல நெய் வேணால் வாசனையாக இருக்கும், நெய்யும் விடலாம், கடலை எண்ணெயும் விடலாம். நான் நெய் விட்டுருக்கேன். இப்போ இதுக்கு நான் வந்து கடுகு தாளிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து மிளகு நல்லா வந்து வறுக்கெல்லாம் இல்லை, வெறும் மிளகை மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி கோர்ஸ் பவுடராக வச்சுருக்கேன். இதுக்கு வந்து காரம், இந்த ரசத்துக்கு பச்சை மிளகாய் காரமும் மிளகு காரம் தான். நான் ஜீரகம் இதில் போட்டுட்டேன், அதனால ஜீரகத்தை பவுட்ரு பண்ணிட்டேன். இப்போ நான் மிளகு மட்டும் பவுட்ரு பண்ணி போடுறேன். இப்போ கடுகு வெடிச்சுன்னு இருக்கு. இதில் 2 மிளகாய் வத்தலை நம்ம போடுறோம்.
இந்த ரசத்தில் நம்ம இதை தாளிக்கிறோம். இந்த கொத்தமல்லியை நான் கட் பண்ணி அலசி வச்சிருக்கேன். அதையும் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கொத்தமல்லியும் நம்ம போட்டாச்சு இதில். இப்போ இது நுரைச்சி நுரக்கட்டி வந்த உடனே நம்ம இறக்கிடுறோம். இறக்கிட்டு சர்விங் டிஷ்ஷுக்கு நம்ம மாற்ற போகிறோம். இப்போ நம்ம அதை ஆஃப் பண்ண போகிறோம். நம்ம புழிஞ்சு வச்சிருக்கிற இந்த நார்த்தங்காய் ஜூஸை நம்ம இதில் விடுறோம். அதுக்கப்புறம் இந்த ரசம் கொதிக்கக்கூடாது. கொதிச்சதுன்னா ரசம் கசந்து போயிடும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். நான் இந்த இதை விட்டுட்டேன். இந்த டிஷ் முடிஞ்சு போச்சு. இப்போ இதை வந்து நான் வந்து சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்ற போகிறேன். இந்த பாருங்க, Narthankai rasam ரெடி. இப்போ இதில் நம்ம கொத்தமல்லியை போட்டாச்சு. அவ்வளோதான், இந்த Narthankai rasam ரெடி. நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.